அன்பு வணக்கம் நண்பர்களே. இது லைஃப் கோச்சிங்கில் ஒரு 16வது வீடியோ. நண்பர்களே, நம்ம லைஃப் கோச்சிங்கில் ஒரு ஒரு விஷயமா பார்த்து வரோம். நம்ம ஏற்கனவே கடன் சம்மந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறதுக்குள்ள நீக்கிறதுக்கு உண்டானதும் அதை தாண்டி மேலே வர்ற ஒரு ஸ்டெப்பையும் சொல்லியிருந்தோம். சரி, இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் நம்ம ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், அதில் நிறையா கமிட்மெண்ட் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆன்லைன் ஜாப் பண்ணுறவர் இருக்கார். அவருக்கு எப்பயுமே ஃபுல்லாக ஒர்க் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இருக்காது. எப்போமாவது ஒர்க்காக வரும், அதுவும் ஃபுல் ப்ரெஷராக வரும். ஏதோ ஒரு அப்ளை பண்ணுற ஜாப் இருக்குது, அந்த டயத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாத டைமில் நார்மலாக சாதாரணமாக இருக்கும். இதுதான் வந்து ரொட்டீன். அது வந்து இயல்பானதை தடுக்க முடியாது. ஆனால் இந்த வகையில் நிறைய பேர் அவருக்கு சாதாரண இடத்துல கமிட்மெண்ட்டாக இருப்பாங்க. ஒரு சிலர் அந்த தேவை அந்த அர்ஜென்ட்டான டைங்களை மட்டும் அணுகுவாங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலை எல்லா வேலையிலையும் எல்லாத்துக்கும் இருக்குது. உதாரணமாக ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அதெல்லாம் அந்த ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வளர்பிறை முகூர்த்தம், அதில் ஒரு 4-5 நாள் வரும். இந்த டைமிங் தான் ட்ராவல்ஸு, அந்த கல்யாணம் சம்மந்தமாக இருக்கிற எல்லா வாய்ப்புகளும் இதுவும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த முடிவெட்டுற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும், மித்தபடி எல்லாமே நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதெல்லாம் டெய்லர் ஷாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும், மித்த டைம்லாம் நார்மலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஒர்க்லேயுமே நிறைய இது இருக்குது. இப்போ ஜிஎஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேட், இல்லை அந்த மார்ச் எண்டு இந்த டைம்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு இது கண்டினியூஸாக இருக்கும். அது கமிட்மெண்ட் நம்ம ஒரு இடத்துல பண்ணி வச்சுருப்போம். ஆனால் எக்ஸ்டர்னலாக ஒரு ரஃப்பாக ஃபோர்ஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு நம்ம செய்ய முடியும் செய்ய முடியும்னு தவிர்க்க முடியாமல் சொல்லி வாங்கி வச்சுட்டு பின்னாடி அவங்ககிட்ட அழுத்தமாக உணர்வோம். இதுக்கு நீங்கள் லைஃப்பில் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அதை தாண்டி நிறையா உங்களுக்கு நீங்கள் முன்னேறணும், அதில் முன்னேறணும்னு சொன்னால் நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சால் மட்டும் முன்னேற முடியாது. நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்ய முடியும் போது உங்களோட தகுதி என்ன, உங்களால் என்ன முடியும், அதனோட வயசை பார்த்து இவ்வளோ தான் செய்ய முடியும், இதுக்கு மேலே செய்ய முடியாது அப்படிங்கிறத ஓப்பனாக நோ அப்படின்னு சொல்கிற மொதல் வார்த்தையை நீங்கள் கற்றுக்கணும். அதாவது வந்துட்டு இப்போது உங்கள்கிட்ட ஒரு ஆள் ஒரு விஷயத்தை கேட்குறாரு, அது நீங்கள் பண்ணிட்டு கூட ஒர்க்குக்குள்ள விஷயந்தான், அது உங்களால் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு அவர் கரெக்டாக கேட்கும்போது நீங்கள் பார்த்துக்கலாம், அப்படியா சரி பண்ணிடலாமே, பண்ணுனா சரியாகுமா, அப்படியா அப்படியா, ஒரு நிமிஷம் இழுவைய ராகத்தை போட்டு பண்ணிக்கலாம் அப்படிம்பாரு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது அவரால் பண்ணவே முடியாது. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ரிலேஷன்ஷிப் முதல்ல உடையும். அதுக்கடுத்து உங்களுக்குள்ள அந்த மரியாதை, ரெப்புடேஷன் கம்மியாகும். ரொம்ப ஒரு நிறைய விஷயங்களை பாதிக்குங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு அடிப்படையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, என்னால் பண்ண முடியாது நோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பர்சன் அடுத்த தடவை கூட நான் உங்களை அப்ரோச் பண்ணலாம், நார்மலாக உங்களோட ரிலேஷன்ஷிப் போகலாம், உங்களோட நீங்கள் என்ன இருக்குது கரெக்டாக சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை கொண்டு வரலாம். இது ஏன் லைஃப் கோச்சிங்கில் அதுவும் லைஃப்பை மாற்றக்கொண்டு கேட்டிங்கன்னா, நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த நோ சொல்லாமல் இருக்கிறது ஒரு பெரிய, அதாவது அவங்க ஏற்றுக்கிட்ட கமிட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியான கமிட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த அது அவங்க செய்யக்கூடிய டைமிங் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ராவல்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஒரு ட்ராவல்ஸு ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணுறாங்க. அவங்க புக் பண்ணுற நேரம் உண்மையிலேயே அது கரெக்டான ரொம்ப ஹெவியாக இருக்க நேரம். அது நல்லா ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மியாக புக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த டயத்துக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். அப்போது இவங்க முதலே சொல்லும்போது அது என்ன தேதி, என்ன ஏது, நேரம், இன்றைக்கி இத்தனை தான் வரும் அப்படிங்கிறத கமிட் பண்ணி முன்னாடியே ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சரின்னு சொல்லலாம். அன்னைக்கு சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதிகமாக வருது, அதனால் இவங்க வேணாம்னு சொன்னோன்னா என்ன ஆகும்னு சொல்லி நீங்களே யோசிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களுக்கு நோ அப்படின்னு சொல்லி பழகணும். அதாவது வந்து அது சொல்கிறது எந்த வகையில் சாத்தியம், இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணாமல் ஒரு சில விஷயங்களுக்கு நோ சொல்லணும், தயங்காமல் நோ சொல்லணும். அது எந்த வித தயக்கமும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு ரூல்ஸாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வேலையில் மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப்லேயும் ஒவ்வொரு சிலவங்க சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போதே கடினமான வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. இவங்களுக்காக இதெல்லாம் பதைக்க முடியுமா, இவங்க இப்படி பேசிட்டாங்களே, இவங்க என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சடார்னு நீங்கள் இணங்கியும் போயிடக்கூடாது, விட்டு விலகிடக்கூடாது, கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தளவுக்கும் சரி, இல்லை நம்ம லைஃப்பில் எல்லா விஷயங்களையும் பொறுத்தளவும் சரி, எதை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள ஒரு தெளிவான தேடுதல், கொஞ்சம் தெளிவான ஒரு சிந்திக்கக்குண்டான ஒரு டைமையும் கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எடுத்துட்டு கரெக்டாக சொல்லிடணும், உண்டு அல்லது இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடணும். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தளவுக்கு இந்த விஷயங்களை நம்ம பெற பார்ப்போம். ஆனால் வந்து பேசிக்காகவே வந்து நீங்கள் பார்க்கில் ஒர்க்கில் நீங்கள் கொஞ்சம் உங்களை இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் ஸ்டேபிளாக உங்களுக்கு பிராண்டாக மாறணும், உங்களோட இவர் இப்படி தான் கரெக்டாக இருப்பார் அப்படிங்கிற அந்த அந்த கெப்பாசிட்டிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த விஷயத்துக்கு நோ சொல்லணுமோ தயங்காமல் நோ சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் லைஃப் கோச்சிங்கில் ஒரு பகுதி. நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா நீங்கள் நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேஷன் பண்ணலாம், QR கோடு இல்லை ஜிபே பண்ணலாம். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும். எல்லோருக்கும் எப்போதும் நன்றி.